எந்தைக்கும் என் தாய்க்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் முதல் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையின் நிஜமான வரைபடங்களில் மிகவும் முதன்மையானது வாய்மை. பொய்யா மொழியாகிய குறளுரைகள் கூறுவது அனைத்தும் உண்மை தத்துவங்களே. ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என்பதற்கிணங்க 1.75 அடியில் 7 கடலுக்கும் மேலான ஆழமான கருத்துகளையும் உபதேசங்களையும் தொகுத்து கூறி வாழ்வியலுக்கான ஒரு தலை சிறந்த கையேடாக இருக்கும் வான்புகழ் கொண்ட திருக்குறள் வேதமுரைக்கும் 4ஆம் அதிகாரம் அறன் வலியுறுத்தல் என்பதாகும். வலியுறுத்தல் என்றால் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதல் என்பது பொருள். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ஒரு மனிதனுக்கு தேவையான வீடு பேறு என்னும் சிறப்பையும் நிலையான செல்வத்தையும் தருவது அறம் என்னும் சீலமான தன்மையாகும். சீலம் என்றால் ஒழுக்கம். ஊங்கு என்றால் மேற்பட்ட, உயரிய என்று அர்த்தம். அறத்தை விட உயர்வான மேன்மை மக்கள் உயிர்களுக்கு இல்லை என்று அறத்தின் தன்மை வலியுறுத்தப்படுகிறது. அறமே உறுதியானது என்பதை இக்குறள் எடுத்துரைக்கிறது. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. வலியுறுத்தும் அதிகாரம் என்பதாலே மீண்டும் மீண்டும் அதே செய்தியை அடுத்தடுத்த குறட்பாக்களிலும் வலியுறுத்துகிறது. ஒருவனுக்கு தர்மம் என்னும் அறம் செய்வதை விட உயர்வை தருவது ஒன்றுமில்லை. அதே சமயத்தில் அந்த தர்ம நெறி மறந்து நடப்பதை விட மிகுதியான கேடு எதுவும் இல்லை என்று பசுமரத்தாணி போல செய்தி கூறப்படுகிறது. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். தத்தமக்கு இயன்ற அளவில் நல்வினைகள் இடைவிடாமல் செல்லும் இடங்களெல்லாம் செய்வது சிறப்பு என்பதாகும். ஒல்லும் என்றால் இயன்ற அளவிற்கு, செல்லும் வாய் என்றால் செல்லும் இடங்களிலெல்லாம், ஓவாதே என்றால் இடைவிடாமல் நிறுத்தாமல் செய்ய வேண்டும் என்பதாகும். மனதால், வாக்கால், செயலால் நன்மைகள் செய்வதுதான் உண்மையான அறம் என்கிறது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. மனதில் குற்றமில்லாமல் இருப்பதே அறங்கள் யாவற்றிலும் சிறந்தது. மாசு என்றால் குற்றம், ஆகுல நீர என்றால் ஆரவார குணம், வெளிவேஷத்திற்காக செய்வது, அதை தவிர்க்க வேண்டும், அது அறம் ஆகாது என்று கூறுகிறது. எந்தவித சுய பிரகடனமும் இல்லாமல், மனதிலே எந்தவித மாசு என்ற குற்றமும் இல்லாமல் அறவழியில் வாழும் வாழ்க்கையை விட உயர்வான அறம் வேறு இல்லை என்பது இக்குறட்பாவின் கருத்து. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறம் வலியுறுத்துகிறது நான்கு தீய குணங்கள் மிகவும் தீமையானது, இழிவானது என்று. அழுக்காறு என்னும் பொறாமை, அவா என்னும் பேராசை, வெகுளி என்னும் சினம் மற்றும் இனிமையற்ற கடுஞ்சொற்கள், இவை நான்கும் அறத்தின் தன்மைக்கு இழுக்கு என்று குறள் கூறுகிறது. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. நம்ம உடல் இளமையாகவும் உயிரோடும் இருக்கும் போதே தர்மத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். தர்மத்தை தள்ளி போடக்கூடாது.
அவ்வாறு தள்ளி போட்டால் நாம் நம் உடலுக்கு நாம் புண்ணியம் செய்வதை இழக்கிறோம் என்று அர்த்தம். பொன்றா என்றால் அழியாத. உடலும் உயிரும் இளமையும் நிலையற்றது. ஆனால் நிலையான ஆத்ம பிராப்தியே உண்மையான அறம் என்று கூறுகிறது. ஆகையால் ஆரோக்கியமான உடம்பு உயிரோடு வாழும்போதே தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று குறள் மிகவும் வலியுறுத்தி கூறுகிறது. அன்று ஆறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானொடு ஊர்ந்தான் இடை. தர்மத்தின் பயனை அளவிடவே முடியாது.
என்னும் தண்டிகையில் ஏறி செல்பவர்கள் இன்பமுடன் காணப்படுவார்கள். அவர்கள் அடையும் இன்பம் எண்ணி அளவிட முடியாது. அதே சமயத்தில் சிவிகை என்னும் தண்டிகையை சுமப்பவர்களுக்கு உடல் ரீதியான துன்பம் ஏற்படுவதை அளவிட முடியாது. அவர்கள் தர்ம வழியில் தர்ம சிந்தனையோடு சிவிகையை சுமக்கும்போது இன்பம் அடைவார்கள். தண்டிகையை சுமப்பவர்களுடைய துன்பத்தையும் தண்டிகையின் மீது ஏறி செல்பவர்களுடைய இன்பத்தையும் எண்ணி அளவிட முடியாதோ, அதே போலதான் அறவழியில் நடப்பவர்கள் அடையும் பயனை அளவிட முடியாது என்கிறது குறள்.
வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃது ஒருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். ஒருவன் தர்ம வழியில் வாழ்ந்து தர்மத்தையே தனது லட்சியமாக கொண்டு ஒழுகுவானாயின் அவனுக்கு தொடர்ந்து வரும் பிறவி ஒழிந்துவிடும். பிறவா வரம் கிடைக்கும். பிறவா வரமும் சாகா வரம் ஒன்றுதான், மற்றது அல்ல என்பது தார்மீக சிந்தனையில் சிந்தித்தால் புரியும். வீழ்நாள் என்றால் தர்மம் செய்யாமல் கழியும் வீண் நாள் என்று பொருள்படுகிறது. வழியடைக்கும் கல் என்றால் சரீர வழி பிறப்பை நிறுத்தி விடுவது என்பதாகும். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. அறம் என்னும் களஞ்சியத்தால் கிடைக்கும் பலன்தான் உண்மையான இன்பம். அறத்தோடு பொருந்தாதது எதுவுமே துன்பத்தையே தரும், புகழை தராது என்பதாகும். செயற்பாலது ஓரும் அறனே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. செய்யத்தக்கது நல்வினை, செய்யத்தகாதது தீவினை. உயர்பாலது என்றால் நீக்குதல் என்று அர்த்தம். நீக்கும் தன்மையுடைய தீவினைகளை களைய வேண்டும். செயற்பாலது என்றால் செயற்கரிய செயல்களை செய்ய வேண்டும். செயற்கரிய செயல் என்றால் நல்வினைகள். ஆகவே நல்வினைகளை செய்வோம், தீவினைகளை மறப்போம், அறம் காப்போம். அறம் வெல்லும். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம்.